அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் திருமண பாவங்களை பற்றி இனி தொடர்ச்சியாக நாம் பார்த்துட்டு வரோம். அதனுடைய வரிசையில் ஒரு ஜாதகத்தில் தாமத திருமணம் எந்த கிரகங்கள் எந்த ராசி கட்டத்தில் இருந்தால் தாமத திருமணம் நடக்குது. தாமத திருமணம்னா என்ன? சரியான வயதில் நடக்காம அந்த திருமணத்திற்காக ஒரு ஏக்கம் ஏற்பட்டு, சரி ஏதோ பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்னு கிடைக்கிற காலகட்டம் வர வரைக்கும் நடக்கிறதான் தாமத திருமணம். தன்னுடைய இளமை பருவம்லாம் கடந்து ஆசைகள்லாம் அழிஞ்சு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தான் அது தாமத திருமணம் அப்படிம்போது. பெற்றோர்களுடைய மன வருத்தத்திற்கு உண்டான தன்னுடைய பிள்ளைக்கு சரியான வயதில் கல்யாணம் நடக்கலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துறது தான் தாமத திருமணம். சரி, ஒரு ஜாதக கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த ராசி கட்டத்தில் அமர்ந்தால் தாமத திருமணம், உங்கள் ஜாதகத்தை நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஆமாம், இது ஒரு அருமையான பதிவு, கண்டிப்பாக அனைவரும் காணுங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது, எனக்கும் தாமத திருமணமாக இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, என்னுடைய ஆராய்ச்சிக்கு அது உதவும். ஆமாம், ஒரு ஒரு விஷயமும் என்னுடைய அனுபவ அறிவு கொண்டு தான் நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன். உங்களுடைய ஜாதக பலாபலன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுவிற்கு உங்களுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பி என்னுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஜாதக பலாபலன் தெரிஞ்சு வாழ்க்கையிலுடைய இந்த அம்பாளுடைய அனுக்கிரகத்தை அருளாசிய ஆனந்தமாக பெற்று வாழ்வாங்கு வாழுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரி, ஒரு ஜாதக கட்டத்தில் தாமத திருமணம் அப்படின்றது ஒரு கும்ப ராசி அப்படின்னு எடுத்துக்கோங்க, இல்லை கும்ப பாவகம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. கும்பத்தில் சனி சந்திரன் சேர்க்கை தாமத திருமணத்தை கொடுக்கும். இந்த கிரகங்கள்லாம் உங்க உங்க ராசி கட்டத்தில் இருக்கா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கன்னி ராசியில செவ்வாய் பகவான் அமர்ந்தால் தாமத திருமணம். ஏன்னா ஜோதிட பழமொழியே இருக்கு, கன்னி செவ்வாய் கடலும் வற்றுமாம் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்கு. அந்த கன்னி ராசியில போயிட்டு இந்த செவ்வாய் பகவான் அமர்ந்தார் அப்படின்னா அவங்களுக்கு திருமண தாமதத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. ராகு பகவான் சந்திர பகவான் கும்பராசியில சேர்ந்து அமர்ந்தால் தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு பாவகத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்தாலே தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது.
கன்னி ராசியில போயிட்டு சுக்கிரன் அமர்ந்தால் தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. மீனத்தில் செவ்வாய் அமர்ந்தாலும் தாமத திருமணம் அப்படின்னு சொல்லுது. எந்த பாவகத்துல எந்த எந்த கிரகங்கள் அமர்ந்தால் தாமத திருமணம் அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. உங்க ஜாதகத்தை அனுப்புங்க, நாமளும் சரி பார்த்துக்கலாம். சூரியன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்து ஒரு பாவகத்தில் அமர்ந்திருந்தால், அது எந்த பாவம்னாலும் இருக்கலாம், அவங்களுக்கு தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை சார், என்னுடைய ஜாதகத்தில் சூரியன் சுக்கிரன் நினைவு இருக்கு, ஆனால் இளமையான வயசுல திருமணம் நடந்துச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை அவர்களுக்கு கசந்து போகிற வாழ்க்கையாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு, அது ஒரு விதி விலக்கு இருக்கு அப்படின்னு தான் முடியும். சூரிய பகவான் கன்னி ராசியில் அமர்ந்தால் தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. குரு பகவான் சிம்மத்தில் அமர்ந்தாலும் தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூரிய பகவான் மீனத்தில் அமர்ந்தா கூட தாமதத்தை தான் கொடுக்கிறார் திருமணத்தை அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன், சனி, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுமே எந்த பாவகத்தில் ஒன்னாலும் மூணு பேரும் ஒன்னா இருந்துட்டாங்க அப்படின்னா, பன்னெண்டு ராசிக்குள்ள எந்த ராசியில் ஒன்னாலும் சூரியன் சனி செவ்வாய் கூடியிருந்தால் தாமதத்தை கொடுத்துரும், திருமணத்தை வெகு தாமதத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசிக்கு பாவக்கிரகங்கள் சேர்ந்தோ அல்லது பார்த்தோ ஏழாம் இடத்துக்கு மேலே போயிட்டு சந்திரன் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா, கன்னிராசிக்கு எட்டாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ சந்திரன் அமருது அப்படின்னா அந்த சந்திரனை பாவகிரகங்கள் பார்வையா இருந்தாலும் சரி, பாவ கிரகங்களோடு சேர்ந்து அந்த சந்திரன் உட்கார்ந்தாலும் தாமத திருமணம் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ராகு பகவான் செவ்வாய் பகவான் எந்த பாவகத்துல சேர்ந்திருந்தாலும் தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் திருமண வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கக்கூடிய கிரகங்கள் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. இதை பத்தி தனி வீடியோ நம்ம இனிமே போடலாம். தாமதத்தை மட்டும்தான் இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். மேஷம் அல்லது விருச்சிகத்தில் ராகு இருந்தால் தாமத திருமணம். என்ன சார், ஒரு பாவகத்துல மேஷத்தில் ராகு இருந்தால் மிகப்பெரிய ஒரு பலசாலி ஆளான்னு சொல்லியிருக்கேன். நாம இப்ப அதை பத்தி பார்க்கல, திருமணத்தை மட்டும்தான் பார்க்கணும், திருமண தாமதத்தை தான் பார்க்கணும். பல கேள்விகளுக்கு பல பாவங்கள் பதிலளிச்சாலும் நம்ம திருமணத்தை மட்டும்தான் பார்க்குறோன்றத மனசுல வச்சுக்கணும். செவ்வாய் மீனத்தில் இருக்க, செவ்வாய் பகவான் மீனத்தில் இருந்து அதே பாவகம் நவாம்சத்து மீனத்துல சுக்கிரன் புதன் கூடி இருந்திருந்தால் தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில சுக்கிரன் இருந்து ரிஷபத்தில் குரு அமர்ந்திருந்தால் தாமத திருமணம்.
விருச்சிகத்தில் உட்கார்ந்து குரு இருக்கார், நேரா மேடம் ஏழாம் இடமான அந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டார், சுக்கிரன் குரு நேர் பார்வதான சார் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அது தாமத திருமணத்தை கொடுத்துரும் அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. பெண்ணுடைய ஜாதகம், பெண்ணுடைய ஜாதகத்துல விருச்சிக ராசியில குரு அமர்ந்திருந்தாலோ அல்லது கும்பம், மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், மேஷம், சிம்மம் இந்த பாவகத்துல குரு இருந்துட்டா பெண்ணுடைய ஜாதகத்துல பெண்ணுக்கு தாமத திருமணம் அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. குரு எந்தெந்த பாவகத்துல வக்கரமா இருந்தா தாமத திருமணம் அப்படின்ற ஒரு சப்ஜெக்டுக்கும் உள்ள நம்ம போகலாம். கன்னி ராசி, மகர ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி. கடகத்துல குரு உச்சம் தானே சார். இந்த ராசிகளில் குரு பகவான் வக்ரம் பெற்றால் அந்த ஜாதகருக்கு தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் முக்கியமா எடுத்துக்கலாம் இதை. சூரியன் அமர்ந்த பாவகத்திலிருந்து, சூரியன் அமர்ந்த இடத்திலிருந்து பதினேழு டிகிரிக்குள்ள செவ்வாய் பகவான் அமர்ந்துட்டார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு படுமோசமான தாமத திருமணம் அப்படின்னு ஜோதிட விதி நூல்கள் சொல்லப்படுது. மகரத்தில் சுக்கிரன், தனுசு அல்லது மேஷத்தில் ராகு, இந்த ஜாதகம் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. மகரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்குது, தனுசுலேயோ அல்லது மேஷத்திலேயோ ராகு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகிக்கு தாமத திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி நேயர்களே, ஒரு தாமத திருமணத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரக இணைவுகளை சேர்த்து பொருத்தி பாருங்கள். இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய வாழ்நாள் ஜாதகத்தை பற்றி, நிகழ்காலம் எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ராசி, பெயர், ஊர், பிறந்த தேதி அனுப்பி வைங்க. தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுவிற்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு இனிய பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். சர்வம் சக்தி.